நீங்கள் புத்தளமா? உங்களோட புத்தளம் வந்து ஒரு சாக்கடையாக மாறிட்டிருக்கிறே உங்களுக்கு தெரியுமா? அதாவது புத்தளத்தின் சூழல் மாசடைகிற உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அதாவது புத்தளத்திலே பல நோய்கள் வந்து பரவிட்டிருக்கிற உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இது என்னத்தால் வருதுன்னு தெரியும்னு சொன்னால், அதாவது கொழும்பில் இருந்து புத்தளம் அருவக்காடு எனும் கிராமத்திற்கு குப்பைகள் வந்து கொட்டப்படுது. அதாவது கொழும்பில் இருந்து குப்பைகள் வந்து கொட்டப்படுது. இதால் பல பிரச்சனைகள் வருது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஸோ அந்த வீடியோ வந்து ஒரு புத்தள மக்களுக்கான ஒரு வீடியோ. புத்தள மக்களுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்று சொன்னால் வந்து, அதாவது ஒரு 5 வருடத்துக்கு முன்னாலே புத்தளத்தில் வந்து, அதாவது கொழும்பின் குப்பைகளை கொண்டு வந்து புத்தள அருவக்காடு அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து குப்பைகளை வந்து கொட்டினாங்க. பல முறைகள் வந்து மக்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சுருந்தாங்க. பல முறைகள் வந்து மக்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சு அந்த குப்பைகளை வர வேண்டாம் என்று சொல்லி வச்சிருந்த பொழுது சில நாட்கள் வந்து அந்த குப்பைகளை வந்து வராமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதுக்கு பின்பாக கெண்டனர் மூலமாக குப்பைகள் வந்தது. இப்போ அதாவது 2024 8ஆம் மாதம் 29ஆம் தேதி நான் இந்த வீடியோ பதிவிடுறேன். இப்பையும் குப்பை வருது. அதாவது ட்ரெயினின் மூலமாக குப்பையில் அருவக்காடு எனும் அந்த கிராமத்திற்கு குப்பை கொட்டுப்படுது. இதால் வந்து என்ன பிரச்சனைகள் வருதுன்னு சொன்னால், சூழல் மாசடையுது, பல நோய்கள் வருது. அதை மக்களால், அதை சுற்றி இருக்கிற மக்களால் இருக்க முடியாது. ஏன்டா நாத்தம்னு சொன்னால், சரியான நாத்தம்னு சொன்னால் அப்படி ஒரு நாத்தம் தான் அந்த குப்பைகளால் வருகின்றது. இதனால் பல நோய்களும் பல பிரச்சனைகளும் வருகிறது. இதுக்கான தீர்வுகள் கிடைக்கணும். குப்பைகள் புத்தளம் கொண்டு வருகின்ற வரைக்கும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு தான் இருப்போம். அது எப்போ அந்த குப்பைகள் நிறுத்தப்படுதோ அப்பொழுதுதான் எங்களோட ஆர்ப்பாட்டம் இருக்கும். இதுக்கான ஆர்ப்பாட்டத்துக்கான மக்கள் நீங்களும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்யுங்க. ஒரு சின்ன ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது புத்தளத்தில் உள்ள இசா மரைக்கார் எனும் ஒரு, அதாவது இந்த வருடம் வந்து எலெக்ஷன் கேட்குற ஒரு நபர் தான் அவரும். ஸோ அவர் மூலமாக அந்த ஆர்ப்பாட்டம் செய்கிறது. அதுக்கு பின்னாகலும் நாங்கள் நின்று இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாகணும். இந்த குப்பைகள் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.